Evening வந்து நான் புட்டு மாவு ரெடி பண்ணி வச்சுருக்கேன் விகன் விதுஷாக்காக. இதை வந்து கொடுக்கலாம். இப்போது எப்படி சாப்பிட்றாங்கன்னு பாருங்கள் நீங்களே. வா தங்கம் வா. விதுஷா வா, சாப்பிடுவியாம்மா? வா விதுஷு வா. வரலையா? சரி விகன் நீ வந்து சாப்பிடுவா. ரெண்டு பேரும் வந்துட்டாங்க. இப்போ ஊட்டி விட்டு பார்க்கலாம் எப்படி சாப்பிட்றாங்கன்ட்டு. ஆஹா, நான் எடுத்து விட்டு விட்றேன். விதுஷு நான் எடுத்து ஊட்டி விட்றேன், சிந்திருவ நீ கீழே. ஓரளவுக்கு சாப்பிட்றாங்க, அப்படியே சாப்பிட்டோம். திஷா கம்மனரு. நான் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு நான் சொல்கிறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் புட்டு மாவு. அதுவும் நாட்டு சக்கரை போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன், தேங்காய் பூ நாட்டு சர்க்கரையெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்குது. இதை இவங்க சாப்பிட்லின்னா ஒன்றும் பண்ண முடியாது. இதுக்கு மேலே ஹெல்த்தியாக எதுவுமே செஞ்சு கொடுக்க முடியாது. இது சைடு நான் ஊட்டி விட்றேன். சிந்தது பாரு கீழே. இந்தா. இது சாதம் சாப்பிட மாட்றாங்க, எனக்கு பண்ணுறாங்க. இந்த புட்டு மாவில் வந்து என்னென்ன சத்துக்கள் இருக்குன்னு நான் உங்ககிட்ட சொல்லிடுறேன். ப்ரோட்டீன் வந்து அதிகமாகவே இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் கலோரிஸ் இருக்குது அதிகமாக. இந்தாடா. நெக்ஸ்ட்டு கார்போஹைட்ரேட் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ இது எல்லாமே நமக்கு ஹெல்த்தியானது தான். ஸோ இட்லி பாத்திரத்தில் போட்டு வேக வைக்கிறதுனால ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. ஸோ நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் குழந்தைங்களுக்கும் நீங்கள் கொடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க, ஹெல்த்தியாக இருங்க. ஸோ இவங்களுக்கு ஊட்டி விட்றேன் நான் இப்போது. விகன் தான் ஓரளவுக்கு சாப்பிட்றான். விதுஷா வந்து விளையாடுறதுக்கு தான் கேட்குறாங்க. வேணாலும் போ. இதைத்தான் பண்ணணும். இவங்களுக்கு வேணாட்டி நம்ம தானே சாப்பிடணும். லாஸ்ட்டாக வேஸ்ட் பண்ணுறது எல்லாமே நமக்கு தான் வருது.
ம் எப்படி உழப்பிக்கிட்டு இருக்காங்கன்னு பாருங்கள். சூப்பராக இருக்கனால நானே எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த விலாகை முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு விலாக் அல்லது வீடியோவில் சந்திக்கிறேன். டாடா பாய்.